தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
சவுதி அரேபியா அனைத்து உலக எரிசக்தி வளங்களையும் பயன்படுத்தும் எரிசக்தி அமைச்சர். ஹதீதா துறைமுகத்தில் கேப்டகன் மாத்திரைகள் கடத்தல் முயற்சி முறியடிக்கப்பட்டது. சவுதி சேம்பர்ஸ் கூட்டமைப்பு விநியோகத்துறைக்கான கட்டிடம் மற்றும் செயல்பாட்டு தரத்தை மேம்படுத்துவதற்கான பட்டறைகளை தொடங்குகிறது. எட்டு சவுதி நகரங்களில் மழை பொழிவு. விண்வெளித்துறையின் வளர்ச்சியை ஊக்குவிக்க நார்த் ஸ்டாருடன் இணைந்துள்ள சவுதி விண்வெளி ஏஜென்சி. தனது பத்து நகரங்களை உலகின் முதல் ஐம்பது நகரங்களில் சேர்க்க இலக்கு வைத்துள்ள சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவில் இந்த ஆண்டு வெப்பமான குளிர்காலம் நிலவுகிறது. என் சி எம்.
விரிவான செய்திகள்.
தெஹ்ரானில் நடைபெற்ற சர்வதேச பெட்ரோலிய தொழில்நுட்ப மாநாட்டில் பங்கேற்ற சவுதி அரேபிய எரிசக்தி அமைச்சர் இளவரசர் அப்துல் அசீஸ் பின் சல்மான், உலகின் அனைத்து எரிசக்தி வளங்களையும் பயன்படுத்தும் நாடாக சவுதி அரேபியா மாறும் என்றார். நாட்டிற்கு எண்ணெய் உற்பத்தி செய்ய அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும், எண்ணெய், எரிவாயு, பெட்ரோகெமிக்கல்ஸ் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆகியவற்றில் சவுதி அராம்கோ முதலீடுகள் செய்யப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். சவுதி அராம்கோ தனது எண்ணெய் விரிவாக்க திட்டத்தை நிறுத்தி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அறிவிக்கப்பட்ட இலக்கை விட அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு பன்னிரண்டு மில்லியன் பீப்பாய்கள் உற்பத்தி திறனை அதிகரிக்க இலக்கு வைத்துள்ளது. ஒபெக் பிளஸ் உற்பத்தியை கண்காணிக்கும் அமைச்சர்கள் குழு எண்ணெய் உற்பத்தி கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் சந்தை நிலவரங்களை துல்லியமாக மதிப்பிடுவது தொடரும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. ஒபெக் பிளஸ் என அழைக்கப்படும் ரஷ்யா உட்பட ஒபெக் மற்றும் அதன் நட்பு நாடுகள் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அவர்களின் முந்தைய அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் காலாண்டில் ஒரு நாளைக்கு இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் பீப்பாய்கள் உற்பத்தி செய்ய உறுதியளித்துள்ளனர். ரியாதில் உள்ள ஹதீதா துறைமுகம் வழியாக வந்த ட்ரக்கை சோதனையிட்ட போது ட்ரக் டயர்களின் துவாரங்களுக்குள் சுமார் பதினாறு லட்சத்து எண்பத்து மூன்றாயிரம் கேப்டகன் மாத்திரைகளை மறைத்து வைத்து கடத்தும் முயற்சியை ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையம் முறியடித்துள்ளது. ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையம் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு இயக்குநரகத்துடன் இணைந்து சமூகத்தை பாதுகாக்க நாட்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி மீதான சுங்க கட்டுப்பாடுகளை வலுப்படுத்துவதற்கான தனது உறுதிப்பாட்டை ஜட்கா மீண்டும் வலியுறுத்தியது. ஆட்கடத்தலுக்கு எதிரான போராட்டத்தில் பொதுமக்களுடன் இணைந்து சமூகத்தையும் தேசிய பொருளாதாரத்தையும் பாதுகாக்க ஆணையம் அழைப்பு விடுத்துள்ளது.
கடத்தல் நடவடிக்கைகளை பாதுகாப்பு அறிக்கை எண் ஒன்று ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் at ZATCA dot G O V dot A C A என்ற மின்னஞ்சல் அல்லது சர்வதேச எண் பிளஸ் ஒன்பது ஆறு ஆறு ஒன்று ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு நான்கு ஒன்று ஏழு மூலமாகவோ புகார் அளிக்கலாம். கடத்தல் தொடர்பான அறிக்கைகள் ரகசியமாக கருதப்படும் என்றும் வழங்கப்பட்ட தகவல்கள் உண்மையானவை என சரிபார்க்கப்பட்டால் கமிஷன் நிதி வெகுமதியை வழங்கும் என்றும் ஜட்கா உறுதியளித்துள்ளது. சவுதி சேம்பர்ஸ் கூட்டமைப்பு ரியாதில் உள்ள சப்ளைகள் துறை மற்றும் பல்பொருள் அங்காடிகளுக்கான கட்டிடம் மற்றும் செயல்பாட்டு தரத்தை மேம்படுத்துவதற்கான தொடர் பட்டறைகளின் முதல் பட்டறையை ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியது. முதலீட்டாளர்களின் தேவைகளுக்கு ஏற்ப கொள்கைகளை உருவாக்க தனியார் துறை நிறுவனங்களை செயல்படுத்துவதை இது நோக்கமாக கொண்டுள்ளது. நகர்ப்புற மற்றும் ஊரக விவகாரங்கள் மற்றும் வீட்டு வசதி அமைச்சகத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த செயலமர்வில் பல பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். பொருட்கள், கடைகள் மற்றும் மத்திய சந்தைகளின் கட்டிடம் மற்றும் செயல்பாடு தொடர்பான தரநிலைகள் குறித்து பட்டறையில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. தரநிலைகள் ஆறு அடிப்படை அச்சுகளை உள்ளடக்கியது. உணவு பாதுகாப்பிற்கான கட்டுமான மற்றும் செயல்பாட்டு தரங்களை ஒருங்கிணைப்பதன் மூலம் போட்டித்தன்மையை மேம்படுத்துவதையும் சேவைகள், கண்காணிப்பு மற்றும் அறிவுறுத்தல்களின் பயன்பாட்டை எளிதாக்குவதையும் இது நோக்கமாக கொண்டது. கடந்த சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் ஞாயிறு காலை ஒன்பது மணி வரை ரியாத், மக்கா, அல் காசிம், கிழக்கு மாகாணம், ஆசீர், ஹைல், வடக்கு எல்லைப் பகுதி மற்றும் அல்பஹா ஆகிய எட்டு சவுதி நகரங்களில் மழை பெய்தது. சுற்றுச்சூழல், நீர் மற்றும் வேளாண் அமைச்சகத்தின் அறிக்கைப்படி வடக்கு எல்லைப் பகுதியில் அதிகபட்ச மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. ரஃபா விமான நிலையத்தில் முப்பது புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர், ரஃபா நகரில் இருபத்தி எட்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ரியாத் பகுதியில் உள்ள கரூப் ஷக்ரா பண்ணைகளில் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழையும், அல் ஹரீக் ஷக்ரா பண்ணைகளில் பதினெட்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழையும், மக்கா பகுதியில் அல் லைத்தில் ஆறு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழையும், அல் குன்ஃபுதா கவர்னரேட்டில் நான்கு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. காசிம் பகுதியில் ஷோராய் புரைதா பத்தொன்பது புள்ளி பூஜ்ஜியம் மில்லிமீட்டர் மற்றும் கூபா அல் ஆசியா பதிமூன்று புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் பதிவாகியுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் அல் ராக்கி எல்லை காவல்படை ஹஃப்ரல்பாத்தின் பிரிவில் ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் மில்லிமீட்டர் மழையும், அல் கைசுமா விமான நிலையம் ஹஃப்ரல்பாத்தின் பிரிவில் எட்டு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் மழையும், அசீர் பிராந்தியத்தில் எட்டு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளன. அதாதா அபாவில் அபா விமான நிலையத்தில் ஐந்து புள்ளி மூன்று மில்லிமீட்டர், ஹைல் பகுதியில் அல் சயீரா அல் ஷனனில் மூன்று புள்ளி ஒரு மில்லிமீட்டர் மழையும், ஹைல் ரயில் நிலையத்தில் இரண்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழையும், அல் பஹா பகுதியில் அல் பஹா நகரில் இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு மில்லிமீட்டர் மழையும், பல்ஜுராஷியில் பத்து புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளன. சவுதி விண்வெளித்துறையின் வளர்ச்சியை மேம்படுத்தும் நோக்கத்துடன் சவுதி ஸ்பேஸ் ஏஜென்சி நார்த் ஸ்டாருடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. ரியாதில் நடந்து முடிந்த விண்வெளி கழிவுகள் மாநாட்டில் சவுதி விண்வெளி ஏஜென்சியின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் முகமது அல் தமீமி மற்றும் நார்த் ஸ்டார் தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்டீவர்ட் பெயின் ஆகியோர் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர்.
விண்வெளி பொருட்களை கண்காணித்தல் மற்றும் கண்காணிப்பு குழுவில் உள்ள உலக புகழ்பெற்ற நிறுவனமான நார்த் ஸ்டாருடன் விண்வெளி சூழ்நிலை விழிப்புணர்வு தொழில்நுட்பங்கள் துறையில் கூட்டு உறவை உருவாக்க இந்த ஒப்பந்தம் சவுதி ஸ்பேஸ் ஏஜென்சிக்கு உதவுகிறது. சவுதி விண்வெளித்துறையின் வளர்ச்சியை ஆதரிக்கவும், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு திறன்களை மேம்படுத்தவும், விண்வெளி சூழ்நிலை விழிப்புணர்வில் நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு சிறந்த மையத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை ஆராயவும் இந்த ஒப்பந்தம் முயற்சிப்பது குறிப்பிடத்தக்கது. சவுதி விண்வெளி நிறுவனம் உள்ளூர் மற்றும் உலக அளவில் விண்வெளித்துறையில் பணிபுரியும் பங்குதாரர்களுடன் தனது கூட்டாண்மையை தொடர்ந்து ஆழப்படுத்தி விண்வெளித்துறையில் நிலைத்தன்மை மற்றும் முன்னேற்றத்தை அடைய ஒத்துழைப்பை மேம்படுத்துகிறது. முனிசிபல் மற்றும் கிராமப்புற விவகாரங்கள் மற்றும் வீட்டு வசதி அமைச்சர் மஜீத் அல் ஹொகைல் சவுதி அரேபியாவின் குறைந்தபட்ச பத்து நகரங்களை முதல் ஐம்பது உலக நகரங்களில் சேர்க்க வேண்டும் என்பதே குறிக்கோள் என கூறினார். ரியாதில் உள்துறை அமைச்சகம், நகராட்சி மற்றும் ஊரக விவகாரங்கள் மற்றும் வீட்டு வசதி அமைச்சகத்தின் ஒத்துழைப்புடன் சவுதி தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆணையம் இணைந்து குளோபல் ஸ்மார்ட் சிட்டி போரம் இரண்டு நாள் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த மாநாட்டில் நாற்பது நாடுகளைச் சேர்ந்த உலக நகர வல்லுநர்கள், தரவு, செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஜிட்டல் தீர்வுகள் நிபுணர்கள், ஸ்மார்ட் சிட்டி பொறியாளர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் பொருளாதார கொள்கை வகுப்பாளர்கள் உட்பட சுமார் எண்பது பேச்சாளர்கள் பங்கேற்கின்றனர். இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் போன்ற வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களை நம்பி செயல்பாடுகளை திட்டமிட்டு கண்காணிக்கவும் மேற்கு சவுதி அரேபியாவின் செங்கடல் கடற்கரையில் உள்ள ஜித்தா நகரில் கழிவு மேலாண்மை தீர்வு வழங்கப்பட்டதோடு கழிவுகள் மற்றும் தூய்மை தொடர்பான மீறல்களை இருபத்தி ஐந்து சதவீதம் குறைத்து தூய்மையான நகரத்திற்கு வழிவகுக்கும் என்று அல் ஹொகேல் கூறினார். அரேபிய வளைகுடாவின் கடற்கரையில் உள்ள தமாம் நகரில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகன நிறுத்துமிடங்களை நிர்வகிக்க விண்ணப்பித்துள்ளதாகவும் அதன் மூலம் நகரத்தின் மிகவும் நெரிசலான பகுதிகளுக்கு தடையற்ற அனுபவத்தை அடைவதற்கான அணுகலை பெற்றுள்ளதாக அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் நகர்ப்புற கொள்கையின் தாக்கத்தை உருவகப்படுத்தவும், அவசர நிலைகள் மற்றும் பேரழிவுகளை திட்டமிடவும், மேலும் அதிகமான ஏஜென்சிகள் மற்றும் குடியிருப்பாளர்களை இணைக்கவும் நகரங்களுக்கான கூட்டு வடிவமைப்பிற்கு எங்களுடன் பங்களிக்க முடியும் என்று அல் ஹொகைல் கூறினார். Global smart city forum data மற்றும் ஏஐ அடிப்படையில் பொருளாதாரங்களில் சவுதியை முன்னணியில் செயல்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் ஒன்றாகும். தேசிய வானிலை ஆய்வு மையத்தின் செய்தி தொடர்பாளர் ஹுசைன் அல் கஹ்தானி சவுதி அரேபியாவில் இந்த ஆண்டு வெப்பமான குளிர்காலம் நிலவுகிறது என கூறினார். சவுதியில் முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு குளிர்காலம் வெப்பமான குளிர்காலமாக கருதப்படுகிறது. மேலும் குறைந்தபட்ச வெப்பநிலை எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. முந்தைய ஆண்டுகளில் பூஜ்ஜியத்திற்கு கீழே ஏழு டிகிரி செல்சியஸ் பதிவானது என்றும் வரும் நாட்களில் இன்னும் குளிரலைகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறினார். அடுத்த வாரம் வரை மழைக்கான வாய்ப்பு தொடரும் என்றும் சவுதியின் அனைத்து பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யும் என்றும் இந்த ஆண்டு குளிர்காலத்தில் பதிவான மிக குறைந்த வெப்பநிலை வடக்கு அல்ஜோஃப் பகுதியில் உள்ள குரையாத் கவர்னரேட்டில் ஒரு டிகிரி செல்சியஸ் ஆகும் என்று அல் கஹ்தானி கூறினார். மக்கா மற்றும் அல்பஹா பகுதிகளை பாதிக்கும் மழை மேகங்கள் அல் காசிம், ரியாத் மற்றும் வடக்கு எல்லை பகுதிகள் வரை பரவியுள்ளது என வானிலை நிபுணரும் சவுதி காலநிலை சங்கத்தின் நிறுவன உறுப்பினருமான டாக்டர் ஜியாத் அல் ஜுஹானி கூறினார்.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று மூன்று. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி நான்கு ஆறு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று பன்னிரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று முப்பத்து நான்கு ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஐயாயிரத்தி எழுநூற்று அறுபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.